ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹா. இது நவக்கிரக ஸ்லோகம். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Chennai Astro Visions doctor V Rajkumar Sivachariyar. இன்றைய தினத்தில் புரட்டாசி மாத பலன்கள், புரட்டாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கான யோகங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாத பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலதாமதமாக சில விஷயங்கள் நடக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் போட்டிருந்த பதிவில் வேலை மாற்றம் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வேலை மாற்றம் எனக்கு வந்திருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இடம் மாற்றம் எனக்கு வந்திருந்தது சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு அந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவான ராசி பலன்கள் தான். இப்போ நான் வந்து மேஷ ராசிக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது பொதுவான ராசி பலன்கள். இந்த மாதத்துக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷ ராசிக்கு இப்படி தான் இருக்கும், அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முறையில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது கிரக அமைப்புப்படி நம்ம சொல்கிறோம். ஆனால் உங்களுடைய பிறந்த ஜாதகப்படி கிரகங்கள் எந்த எந்த இடத்துல இருக்கோ, என்ன தசாபுக்தி நடக்கிறதோ, தசாபுக்தியில் என்ன அந்தரம் நடக்கிறதோ அதுபடி தான் உங்களுக்கு பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு நான் சொல்லக்கூடிய பொது பலன்கள் அப்படியே சில பேருக்கு அவங்களுடைய சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற பலன்கள் அப்படியே என் குடும்பத்தில் அப்படியே நடக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய ஜாதகம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி கொடுங்க. Nine double eight four five three zero one four six ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரில் ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து தாராளமாக உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் பார்க்குறதே எதற்காக அப்படின்னு சொன்னால் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. நடந்து முடிஞ்சதை பார்க்கணுங்கிறது கிடையாது. இனிமேல் எப்படி நடக்கும், இந்த இருபத்தி நாலு நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னுடைய ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும் எனக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். என் ராசிக்கு இதுதான் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து நீங்கள் கேட்கலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் எல்லாம் நான் சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்துடைய நிகழ்வுகள் அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது நவராத்திரி, சுவாமிக்கு எப்படி சிவபெருமானுக்கு எப்படி சிவராத்திரியோ அதுபோல் அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி அப்படின்னு என்று சொல்லக்கூடிய நவராத்திரி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கு ரொம்ப மிகுந்தது. விஜயதசமி, ஆயுத பூஜைன்னு விசேஷமான ஒரு நாட்களாக அமைகிறது புரட்டாசி மாதத்தில். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை, எல்லா சனிக்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக அமைகிறது. எல்லா சனிக்கிழமையிலும் எல்லா எல்லாருமே சில பேர் விரதம் இருக்கிறவங்களாம் தீர்த்தம் வாங்கி சாப்பிடாமல், துளசி தீர்த்தம் சாப்பிடாமல் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு விசேஷமாக விரதம் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி ஆரம்பத்திலும் சரி புரட்டாசி முடிவிலும் சரி பௌர்ணமி வருது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் புரட்டாசி மாதத்தில் மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடியது. முன்னோர்கள்லாம் பூமிக்கு இறங் இறங்கி வரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு திதி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நீங்கள் எவ்வளோ பூஜைகள் செய்தாலுமே திதி கொடுக்கறது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அது மட்டும் தட்டவே கூடாது. அதனால தான் நம்ம ஜாதக திதி நம்ம கொடுக்காம நம்ம ஜ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நம்ம வந்து முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்ம செய்யாமல் காலதாமதமாக தேதியை வச்சு பண்ணி சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய சந்ததிகளை பாதிக்கும். அதனால தான் சொல்கிறோம் பித்திரு தோஷம் இருக்குது, இந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அந்த ஒரு காரணம் தான். ஸோ இது வந்து பித்திருக்களுக்கான தினம் மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடியது. ஸோ அது ரொம்ப மிக சிறப்பான, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அந்த மகாலய அமாவாசைக்கு எல்லாம் முன்னோர்களுக்கு நினை நினைவு கூர்ந்து ஸோ அவங்களுக்கு படையெல்லாம் போட்டு பூஜைகள்லாம் நல்ல சிறப்பான முறையில் பண்ணுவாங்க. இப்பொழுது அடுத்ததாக வரக்கூடிய பன்னிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில் பலன்கள் எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களை, மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசமானது எப்படி இருக்கும்? ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் சந்திரனும் செவ்வாயும், புதன் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்திலையும், சிம்மத்தில் சூரியனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் இருக்க மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னால் நிதானமாக எந்த முடிவும் எடுக்கும் மிதுன ராசி அன்பர்களே, எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருப்பீங்க? ரொம்ப குழப்பமான சூழ்நிலையில தான் இருக்கீங்க. செய்யலாமா வேண்டாமா, என்ன செய்யறது அப்படிங்கிறது ரெண்டு மனசாவே தான் இருக்குது. சில குழப்பங்களும் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு முடிவையும் எடுங்க. அவசரப்பட்டு எடுத்து பின்னாடி யோசிக்க வேண்டாம், சரிங்களா? ஏற்கனவே உபய ராசி உங்களுடையது. முன்னாடி செஞ்சுட்டு நம்ம செஞ்சது தப்பாக ரைட்டா தப்பாக ரைட்டாங்கிற ஒரு அந்த யோ எண்ணத்திலேயே இருப்பீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து பொறுமையாக செய்யுங்க. உங்கள் கொள்கையில் உறுதியாக இருப்பவர்கள் நீங்கள். நீங்கள் எந்த மிதுன ராசி பொறுத்தளவுக்கு இது உண்மையான வார்த்தை. உங்களுடைய கொள்கையில் நீங்கள் உறுதியாக இருப்பீங்க. இப்படித்தானே இப்படித்தான், அது மாற மாட்டீங்க. அதே போல் நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகளும் சில விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் ஆளுங்க கிட்ட பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உத்தியோகம் சிறக்கும், தொழில் விரிவுபடுத்துவீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலை சுமை அதிகம், உடல் பாதிப்பு அதிகமாக இருக்கும். வேலை சுமையும் அதிகமாக இருக்கும், உடல் பாதிப்பும் அதிகமாக இருக்கும். வீண் அலைச்சல் செலவுகள் அதிகம் உண்டு, கவனமாக இருங்க. அதே போல் வீண் வாக்குவாதம் அவப்பெயர் உண்டு, கவனமாக இருங்க. அடுத்தவரை அதிகாரம் செய்யும் பொழுது கவனம் தேவை. ஒருத்தவங்களை வந்து அதிகாரம் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க, சொல்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கவனத்தோடு பேசுங்க. வார்த்தைகளை ரொம்ப பார்த்து யோசித்து பேசுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு பயம் நீங்கும். படிப்பு சம்மந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்மந்தமான பயம் நீங்கும். படிப்பு நல்லா படிப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய உதவி உங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து சிலர் பின்தங்கிய நிலையில் இருந்து முன்னோக்கி போகக்கூடிய ஒரு யோகம் மிதுன ராசிக்கு உண்டு. செல்வாக்கு உண்டு. வீடு மன யோகம் உண்டு. அடுத்ததாக உங்கள் உடமையில் கவனம் தேவை. ஏதாவது ஒரு பொருள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் உங்கள் உடமையில் கவனம் தேவை. அதே போல் விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் ஏதாவது ஒன்று நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நிறைவேறக்கூடிய இது உண்டு. அதே போல் ஆன்மீக பயணம், ஏதாவது கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமாக இருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த கவனத்தோடு பேசுங்க, மிகுந்த கவனத்தோடு இருங்க. அதே போல் வழக்கறிஞர்களாக இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறத விட ஒரு படி கொஞ்சம் கூட வரும். வழக்கறிஞர்கள் புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் டெக்னிக்கல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பான மாதமாக அமையும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்கு அப்படின்னு சொன்னால் இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஒரு நிலைக்கு வரக்கூடிய யோகம் உண்டு. ஏதாவது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு யோகம் உண்டு. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், பெண்கள் வந்து வந்து வெளியில் போகக்கூடிய வரக்கூடிய இடத்துலலாம் கவனமாக பேசுங்க, கவனமாக இருங்க. சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து மறையும். ஸோ நீங்கள் செய்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். காலேஜில் படிக்கிற பெண்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஏதாவது ஒரு சின்ன பொருள் தொலைஞ்சு போகக்கூடிய ஒரு இது உண்டு. ஏதாவது ஒரு ஒரு செல்ஃபோனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு நகையாக இருக்கலாம், இல்லை முக்கியமாக ஏதாவது ஒரு எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு பணமாக இருக்கலாம். இதுக்குன்னு ஏதாவது ஒரு ஒரு விசேஷத்துக்கு எடுத்து வச்சுருக்கலாம். அது ஏதாவது ஒரு விஷயம் காணாமல் போய் அது விஷயமாக ஒரு சில மனஸ்தாபங்கள்லாம் வந்து மறையும். ஸோ கவனமாக இருங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு சொந்த தொழிலெல்லாம் ஓரளவுக்கு சரியாக இருந்தாலும், உத்தியோகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியாக ஓரளவுக்கு கரெக்டான முறையில் போயிட்டு இருந்தாலும் கவனத்தோட வேலைக்கு போகிறீங்களா, வேலையில் உட்காடுறீங்களா, வேலையை செய்கிறீங்களா, வேலையை பார்க்குறீங்களா, இந்த வேலையில் முழு கவனம் செலுத்துங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நீங்கள் நல்லதே செஞ்சாலும் மேலதி உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ஏதாவது தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை பேசுவாங்க. இதனால் சில மனசஞ்சலங்கள்லாம் வரும். புரட்டாசி மாதத்தில் அதிலெல்லாம் பார்த்துக்கோங்க. சில நேரத்தில் நம்ம தேவையில்லாமல் சில இடத்துல போய் கையை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அதுலேயும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் நல்லா இருக்குது மிதுன ராசி பொறுத்தளவுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ நரசிம்மரை தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் தரிசனம் பண்ணுங்கள். அதே போல் ஏதாவது பொருள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த புரட்டாசி மாதத்தில் பேசுங்க. அதெல்லாம் நல்லா வாங்கலாம், அதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கலாம். எதையுமே யோசித்து நிதானித்து குழப்பம் இல்லாமல் நிறைவாக செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சுபம்.